Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா white kurma. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, idiyappam, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூடவே நான் நாலு பச்சை மிளகாயும் ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துருங்க, இல்லை உடச்சி போடுங்க. முழுசாக போட்டோம்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் நான் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நான் கால் மூடி தேங்காய் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். இது லைட்டாக கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா பாருங்கள் வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் மறுபடியும் பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நான் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பொரிய விட்டோம். இப்போ இந்த சோம்பு பொரிஞ்சிருச்சுன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் பாருங்க ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக வேணாம். நான் ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுட்டேன், அதை சேர்த்துட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த தக்காளி கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். அது ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். இது கூடவே நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். இப்போ அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்றேன். நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மிக்சியை அலசிட்டு சேர்த்திக்கிறேன்.
இந்த குருமா பார்த்திங்கன்னா quick செஞ்சோன்னா நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நான் தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ குருமா பாருங்க கொதிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே வதக்கினாலும் ரொம்ப கொதிக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்குனா நம்ம சூப்பரான கம கமன்னு வெள்ளை குருமா ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.